இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.50 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 0.6666 எக்ஸட்ரா என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் காண்க. இப்போ நம்மக்கிட்ட பாருங்க, ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இதோட விகிதமுறு வடிவம், அதாவது பின்ன வடிவம் கேட்டுருக்காங்க. பின்ன வடிவம்னா என்ன? பி டிவைட் பை கியூன்னு சொல்லுவோமா? அந்த மாதிரி பின்ன வடிவத்தில் மாற்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 0.6666 எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்களா? இது எப்படி பிரித்து எழுதுறது அப்படின்னு பார்க்கலாமா? அது இப்படி தான் 0.6 ப்ளஸ் 0.06 ப்ளஸ் 0.006 ப்ளஸ் 0.0006 ப்ளஸ் எக்ஸட்ரான்னு எழுதலாமா? ஏன் இப்படி எழுதுறோன்னா நமக்கு முதல் உறுப்பு பொது விகிதம் தேவை, சரிங்களா? இந்த நம்பர் தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். வேணுன்னா நீங்கள் செக் பண்ணுறதா பாருங்கள். செக் பண்ணும்போது இப்போ உங்கள் 0 புள்ளி போடலாமா சைடில் 0.6, அடுத்து 0.06, 0.006, 0.0006. இப்போ இதெல்லாம் கூட்டுங்க. 6 இங்கே 6 அப்படியே வந்துருமா? 6 6.06 சேம் அதே நம்பர் நமக்கு கிடச்சிருச்சா? அதையே தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். இப்போது இதிலிருந்து முதல் உறுப்பு ஏ எடுத்துக்கலாமா? முதல் உறுப்பு ஏ என்னது? ஃபஸ்ட் இருக்கிறது 0.6. அடுத்து ஆர் பொது விகிதம் T2 divide by T1மா. அப்போ T2ஓட மதிப்புன்னு 0.06 டிவைட் பை T1ஓட மதிப்பு 0.6. ரெண்டுமே புள்ளியில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? மேலே கீழே வகுத்துக்கலாமா? இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருக்குது, இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? 100ஆல் மேலே கீழேயும் பெருக்கும் போது என்னாகும்? 100ஆல் பெருக்கணும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது இந்த ஜீரோ நமக்கு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா அங்கே என்ன வரும்? 6 மட்டும் வருமா? டிவைட் பை இங்கே என்ன வரும்? 60ன்னு வரும். ஏன்னா இப்போ இங்கே 0.06ன்னு இருக்குது. ரெண்டு ஸ்தானம் நம்ம தள்ளி வைக்கும் போது ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே எப்படி வரும்? 0 6 0 0ன்னு வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது ஒரு ஜீரோ தான் கேன்சல் ஆகும், ஒரு ஜீரோ அப்படியே இருக்கும். அதுதான் 60. இது அடிக்கலாமா? ஒரு 6 ஒரு 6 6. அப்போ என்ன ஒரு ஆன்சர்? 1 டிவைட் பை 10ன்னு வரும். இது மறுபடியும் பழையபடிக்கு இந்த புள்ளி வைக்க டாட் இங்கே புள்ளியில் இருக்கா, மாற்றி எழுதும்போது என்ன ஆகும்? இங்கே 10, இங்கே 1. அப்போது வகுத்தா நமக்கு 0.1 வருமா? இது பொது விகிதம் ஆறோட மதிப்பு, சரிங்களா? இப்போது பொது விகிதம் கண்டுபிடிச்சாச்சு. கொஷின் என்ன? 0.666. இதை தான் நம்ம இப்படி பிரிச்சிருக்கோம். 0.6 ப்ளஸ் 0.06 ப்ளஸ் 0.006 ப்ளஸ் 0.0006 ப்ளஸ் எக்ஸட்ரான்னு பிரிச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ இதுக்கான ஃபார்முலாவில் தான் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதனால தான் இப்போ இதை நம்ம மறுபடியும் எடுத்து எழுதி அப்ளை பண்ணுறோம், சரிங்களா? இதுக்கான ஃபார்முலா என்ன? ஏ டிவைட் பை 1 மைனஸ் ஆரா இதில் நம்ம இந்த தொடர் வரிசைக்கு தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது முதல் உறுப்பும் பொது விகிதமும். முதல் உறுப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0.6 டிவைட் பை 1 மைனஸ் பொது விகிதம் 0.1. சரிங்களா? அப்போ 0.6 அப்படியே வந்துடும். டிவைட் பை 1 மைனஸ் 0.1 கழிக்கலாமா? என்ன வரும்? இங்கே 1 0, 0.1. உங்கள் 1 பக்கம் எதுவுமே இல்லை, நமக்கு 0க்கு தான் அர்த்தம். இங்கே 0க்கு 1க்குது, லெஸ் பண்ண முடியுமா? முடியாது. பக்கம் கடை வாங்கும் போது இங்கே 0, இங்கே 10ன்னு வருமா? 10ல் 1 போயிடுச்சுன்னா 9, இங்கே 0 அப்படியே வந்துடும். அப்போ கழிச்சு எவ்வளோ வரும்? 0.9. இப்போ ரெண்டுமே புள்ளியில் இருக்குது, ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? மேலேயும் கீழே 10ஆல் பெருக்கலாமா? அப்போ 10ஆல் பெருக்கும் போது என்ன வருங்க நமக்கு? இப்போ 0.6 10ஆல் பெருக்கும் போது இங்கே 60ன்னு வருமா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 6ன்னு வரும். அதே போல் இங்கே என்ன வரும்? 90ன்னு வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது 0 கேன்சல் ஆயிரும். அப்போ 6 டிவைட் பை 9ன்னு வருமா? 6 டிவைட் பை 9. இது கேன்சல் பண்ணாங்கன்னா பாருங்க, ரெண்டையும் 3 வகுப்படும். 2 3 6, 3 3 9. அப்போ என்ன ஆன்சர்? 0.666ஓட விகிதமுறா வடிவம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 டிவைட் பை 3. விகிதமுறா வடிவம்னா பின்ன வடிவம். சரிங்களா? 2/3 பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.